பார்த்தாலே சேத்தனக்கே தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஓய் செத்தாலும் என்ன போத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேளதானே பண்ண பூஞ்சோளதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேளதானே பண்ண பூஞ்சோளதானே. வெறுந்தர விரிப்புலதான் படுத்து கிடந்ததும் ஒஞ்சேளதானே பண்ண பூஞ்சோளதானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்குன்னும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல ஆத்தா ஒஞ்சேல. ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோளதானே. ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோளதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே குடையாகும் ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோளதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலே ஏ அம்மா. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலே காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே. மயிலிறக ஓ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்தில விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலை வட்ட பார்த்தாலே சேத்தனக்க தோணும். நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும்.
பாசத்துக்குரிய எனது அன்பு உறவுகள், நெல்லிப்பட்டி பாண்டியன் நினைவு குழு சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 501. நெல்லிப்பட்டி பாண்டியன் நினைவு குழு அன்பு சகோதரர்களே, நன்றி ப்ரோ.
முக்கண்பாலம் ஏவி அழகு அண்ணா அவர்கள் அம்மா பாடலை பாராட்டி எனக்காக அன்போடு எனது அண்ணன் அவர்கள் நன்றினே.
நாளைக்கு இந்த கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள ஊருக்கு தான் நாடகத்துக்கு வர்றோம். எங்கள் அண்ணன் அன்பு நாள் வாசிக்கிறேன்னு. திருச்சி மாவட்டம் அருங்காவரி வட்டம் தாளம்பாடி கிராமத்திலே நாளைக்கு 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம். நானும் எங்களுடைய குழுவினர்களும் வருகிறோம். இந்த நாடகத்தை எதுக்காக வைத்திருக்காங்கன்னா, தாளம்பாடி கிராமத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கையம்மன், நவக்கிரக மற்றும் பரிவார தெய்வங்கள் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 46ஆம் நாள் மண்டபடி தாரகள் நடத்தும் நாடகம் தான். இந்த நாடகத்தை யார் வைக்கிறாங்கன்னா, டி கவுண்டம்பட்டி தெய்வத்திரு துரைசாமி கவுண்டர் மகன் தெய்வத்திரு து சுப்பன் கவுண்டர் குடும்பத்தார்கள், SR Sethu, SR Saravanan குடும்பத்தார் நடத்தும் பிரார்த்தனை நாடகமாக ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் நடைபெற இருக்கிறது. அது சமயம் நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் தாளம்பாடி கிராம பொதுமக்கள். நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க ப்ரோ. வீடியோவும் பதிவிடுறேன். போதுமா அண்ணே? அவ்வளவுதான், நீ பயப்படாத. நாலு இல்லாட்டாலும் தலைக்கு 100 ரூபா கொடுத்து நான் கூட்டு வரேன். எங்க அண்ணே பத்திரமா
சரிடா.
கூமாவட்டி பயலுக. ஆமா, கூமாவட்டி கூமாவட்டின்னு சொன்னேன். அவன் நல்லவன். அங்கே போய் அப்படியாப்பட்ட பொம்பளைய கட்டி பிடிச்சி பிணையிறேன். நான் 21 வருஷமா பூரா தமிழ் உறவு தமிழ் உறவுன்னு மேடையில் சொல்லிட்டு இந்த தண்டி லோலரை போட்டு அமுக்கிட்டு கிடக்கேன். விஜயை தொடும்போது பொம்பளை நினைப்பே வரலடா, காலை எருவு மாட்டை தொட்டது மாதிரி. ஐயோ, விஜய் வந்து என்னை கையை வைக்கும் போது யானை ஆசீர்வாதம் பண்ற மாதிரியா இருக்கும் தான்.
ஆனா எங்க அண்ணன் மருதமணி சூம்பி எரிஞ்சிருவேன். கவட்டுக்குள்ளாம் போய் அன்னைக்கு பின்னாடி கடிச்சு வச்சுட்டான் அவனப்பா.
ஐயே
அதுல ஒரு அரை கிலோ கறி இருக்கு, வாங்கிட்டு போறியா?
சி
மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோடகிரி குமரன், உலக கப்பலிங் மண்டையன் புகழ். கல்யாண வீட்டுக்கு முன்னாடி இவனை கொண்டு போய் வச்சோம்னா எல்லா பிள்ளைகளும் சிரிக்கும்ல.
என்னத்த
ஏன் இவன் எதிர்த்தாப்புல வரும்போது முன்னாடி வர பைக்காரங்களை நிப்பாட்டுவாங்க இல்லடா, என்ன டூமு மேலே வச்சிருக்காங்கன்னு தான் இவன் பைக்கில் வரும்போது இந்த ஆள் வர்றதை பார்க்கணும் தான். அன்னைக்கு ஒரு ஆள் என்னமோ முனி வருதுன்னு ஓடி அவன் வெளியே இருந்த ஒருத்தையும் கருவுல விழுந்து காலை ஆப்பிரிக்கா மண்டேன்னு. எனது அன்பு அண்ணன் வெகுளியான மனுஷன். ஏன்னா எங்களுக்கு நாங்களே பேசி விளையாடுறோம்னா இது கலை. ஒருச்சன் வயிற்றுக்காக நாங்கள்லாம் அண்ணன் தம்பி உங்களை எப்படியாவது சிரிக்க வைக்கணுன்றக்காக தான் விளையாடுறோம். அண்ணே ரொம்ப நன்றி அண்ணே. இன்னும் ஒரு லேடிஸ் ரெடி பண்ணவா?
எனக்கு ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி கொடுறா.
இவனை ஆப்ரேஷன் பண்ணி சரி ட்ரை பண்ணு.
ஐயா சி
சீ கிடையாது எல்லாரும். எதில் விட்டேன்?
வாயில
நன்றி நன்றி. சுடுதண்ணியை போட்டு கொப்பளிச்சுட்டு வாங்க.
நீ தாண்டா விட போற.
அங்கிட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளை என்னத்தை அப்படி சிரிக்கிறிய? பிதி
போடா குதி.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமரன் கோயில்பட்டி செல்வம் அவர்கள் செல்வ செழிப்போடு மிருதங்கத்தை சேர்ப்பார்கள். செல்வம் கருப்பு கூட வாடா. போதும், நீ வெத்தலைய போடு. ஏன்னா 450 மூடை சிமெண்ட் இறக்கிட்டேன். எப்போ பார்த்தாலும் ஒரு வெத்தலை ஓடுற ஆளுங்க நான் பார்த்துருக்கேன். நீர்மாலை அடி கிடையாதுடா, அது பூராமே சாட்டை அடி.
வெத்தலை போடுறது தம்பியெல்லாம் நீ போட்டிருக்கல, ஒன்றும் மட்டன் சாப்பிட்டா போடுவாங்க, இல்லைன்னா தண்ணி போதையில் இருந்தால் போடுவாங்க திமிருக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு 12 கிலோ வெத்தலை திங்கிறான்டா. அது சண்டை கடை அகத்தி கொலையை தின்றது மாதிரி இருந்தா திண்டு எவனாவது செவனப்பு கேனில் துப்பி வைப்பானா?
நாடக ஏஜென்ட் சர்பத்து
அன்னைக்கு ஒரு நாடக ஏஜென்ட்டே தெரியல, அண்ணே சர்பத்து விழுக போகுதுனே. இவன் சர்பத்து இல்லை, ஐயோ எச்சி அந்த ஆளுக்கு வெட்டிருச்சு. எச்சியாடா அப்படி கொலை கொலைன்னு வச்சு நாசமா போக. அந்த ஆளு என்ன பண்ணியிருக்கேன், நம்ம சரக்குல இந்த
இதை கலந்து குடிப்ப முடியாது.
சருப்பத்தை கலந்து அடிப்போம்னு பிளான் போட்டிருக்கேன். ஆனா அடிச்சிருந்தானே ரெண்டு பேத்துக்கு ஒரே நாள்ல நீர்மலடா. பேப்பயமே எச்சி கை தட்டினாங்க, எச்சி பயலுகடா.
சி
தம்பி வீட்டில் போய் சரி மாடு கிடுலாம் புடுங்கிட்டு போட்டோம். என்ன பிள்ளை வளர்த்துருக்க மேடம்? அருமையாக வளர்த்துருக்க. கே சொல்றான், ஏ சொல்றான்.
ஐயோ
இன்னைக்கு எவன் டால்பினா தவ போறானோ சாமி ஆட்டத்தில், எனக்கு அது உசுருவதடா. அவங்க எதுக்கு அப்படி தவி இங்கே வர்றாங்கன்னா கேமராவில் மூஞ்சி தெரியணுமா, தெரிய மாட்டேங்குது. அப்ப கேமராவுக்குள்ள தலையை விடு. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி எனது அன்பு அண்ணன் புதுக்கோட்டை மூர்த்தி அவர்கள் முத்தான இசையை அமைப்பார்கள். பலவாத்திய கலைஞர். ஐயா ஒய்யா ஆட்டமா தேரோட்டமா ஒய்யா ஒய்யா. இதான் உண்மையான அடி, அது சொந்த அடி. அது உண்மையிலே இந்த கலைஞனை நம்ம கைதட்டு கொடுக்கலாம்.
சுந்தடி
ஏன்னா எங்கள் அண்ணன் முறையான இசையை பயின்று அழகாக வாசிக்கிறது. சில வயலுக இளவட்ட பயலுக பேர் வாங்குறதுக்காக மூங்கி கம்பு டியூப்லைட்லாம் முறிச்சுக்கிட்டு அடிப்பாங்க. அடிச்சு போட்டு நாளைக்கு பார்த்தா என்னடா ஆச்சு, ஓட்டை விழுந்துருச்சுனே. ஆனால் எங்கள் அண்ணன் 40 வருஷமாக அந்த தொலியும் போகலை, ஓன் தொலியும் சுருங்கலை.
தலைவா
என்ன ரேஷன் கடையில் அரிசி கடத்துற மாதிரி பயப்படுறானே. ஹாய் ப்ரோ, நீங்கள் அங்கே நக்குன்னு இங்கே வாங்க.
இன்னைக்கு என்னத்த பண்ண
அவங்க அங்கேயே முளைப்பாறை கும்மி அடிக்கிறாங்க. சின்ன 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 பட்டி ராஸ்கல் பம்மிக்கிட்டா இருக்க கணேஷ் பால ஓட்டுற மாதிரி. எக்கோ வைப்பா தம்பி சிங்கா. ஹலோ, எனது அன்பு அண்ணன் புதுக்கோட்டையில்
இன்னைக்கு என்ன காத்திருக்கானோ
தம்பி, இது சீரியஸ். அவன் ஃபேமிலியை சொல்றேன், நாளை காசை வட்டி போட்டுருவான்டா. புதுக்கோட்டையில இந்த பெரிய ஏழை நொப்பம்.
ஏடா பேசவே போப்பா.
புதுக்கோட்டையில ஏழை நீலாண்டா சம்பளம் தர மாட்டேன், காலையில பூரா பேத்தையும் பொன்னமராஜில போய் இலை எடுக்க விட்டுருவான்டா. ஏழை உல்டோசர் முண்டை
சிரிப்பு வருதுடா முண்டை.
தம்பி. ஆமா, அவனை கடிச்சு விடா.
ஐயய்யே
புதுக்கோட்டையில ஏழை சொல்ல விடுறா. புதுக்கோட்டையில எங்க பெரியப்பா மயந்த 25 வருஷமா குழந்தை இல்லை. அந்த சாமிக்கு கண்ணு இல்லை. ஏ ஏதாவது சொல்ல விடுங்க அண்ணன் தம்பியெல்லாம். அண்ணா அழுகிறேன்டா அண்ணே. நீண்ட நாள் குழந்தை இல்லாதனால எங்க அண்ணனுக்கு நீல கண்டேன்.
ஊவா.
புதுக்கோட்டை நீலகண்டன் சீன் தாளம். உன்னை யாரா விளையாட்டு பல்லுக்கு பதிலாக சோத்து பல்லு அடிக்க சொன்னது? இவா என்ன நான் பாடவே இல்லை. உடனே சிங்கா சிங்கா சிங்கான்னு போடுறேனே, பெரிய ரயில்வே கட்டு போட்டுறேன். எக்கோ வச்சு இன்னும் கொஞ்சம் ஏத்து பாய். தம்பி யாரும் தலையிடாதீங்க. நான் பாடுற பாட்டுக்கு கரெக்டாக தாளம் போட்டேன்னா 2300க்கு 200 சேர்த்து தருவேன். போய் யானை லூப் வாங்கிக்க, வேணும்ன்றது வாங்கிக்கன்ட்டேன். இங்க நம்ம வெட்டிக்கிட்டு காத்த கடிச்சு கிடந்தாலும் அவன் வெத்தலை திங்கிறவரா நம்ம அவன் தான் என்ன செய்யறாங்க. தம்பி தலையிடாதீங்க, சிரிக்க கூடாது. மைக் ஆஃப் பண்ணுங்க. மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீரு, மாடுமுட்டி கோபுரமும் சாயாதடா, மன்னவனே சிங்கத்தை போல் நடைபோடடா, ஒத்தையிலே இருந்தாலும் வெள்ளி நிலா கருக்காது, சிந்திய வேதனை இது சத்திய சோதனை, நான் சிந்திய வேதனை இது சத்திய சோதனை. இல்லை அந்த பாட்டுக்கு ஊட ஊட கட்டிப்பிடி கட்டிப்பிடி தாளம் போட்டேலடா. அண்ணன்னு வாக்குறேன், காத்த குறும்பி எடுத்துக்கிட்டு அறையுவேன். வேற எவனைய போட்டு கழுத்தா இருக்கிறாங்கடா. காவல்துறை ஐயா கழுத்தா எடுத்துட்டு எதுக்குடா அப்படி கத்துறியா? வேற பாட்டு. ஓ மணிகண்டா உன்னை அரைஞ்சு.
ஓ
ஓ வெண்ணிலா வா வெண்ணிலா உள்ள வாட்டுக்கு புளுத்து உள்ள. ஓ வெண்ணிலாவா. நான் பாட்டை படிக்கவே இல்லை, நீ ஏன் போடுற? ஓ வெண்ணிலா
என்னத்த
வெண்ணிலா பண்ண பூச்சூடவா வெண்ணிலா வெண்ணிலா நிலாவிலே நிலாவிலே நான் உன்னை நேரில் பார்த்தது.
அங்கு என்ன தெரிகிறது?
நான் போயிட்டு தீபாவளி முடிஞ்சு 3 நாள் கழிச்சு வரவாடா? பாட்டுக்கு போடுறா. காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னால. அடி சத்தியம்மா போடுறா. நான் தம் கட்டி பாடிக்கிட்டு இருக்கேன், நிப்பாட்டிட்ட. நீ நாடகத்துக்கு வேணா, வீட்டுக்கு போ போ.
நீ தாண்டா டிரைவரு.
அவன் தாண்டா என் தம்பி. பெரியசாமி காபியா இடியப்ப கடை, சென்னை 501 இடியாப்பம். வேணாம் வேணாம், மீண்டும் வர போறேன் கருப்பேன். 18ஆம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டி முனி, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு கால நொண்டியா, அந்த நொண்டி சோனையா, 600 வருஷம் உடமரந்தான் படுக்க கள்ளிசரி காளிமுனியையன். இந்த சாமி ஊரை ஆடி வந்து இந்த மக்களுக்கு கைகால சுகத்தை கொடுக்கணும். இன்னையிலேருந்து இந்த நாடகம் பார்க்க வந்த உறவுக்கெல்லாம் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பிறக்க போகுது. நம்புற ஆளு நம்புங்க, ஏன்னா சொல்வாக்கு தப்பாது இந்த கள்ளிச்சேரி காளிமுனியையன். அதே மாதிரி எவனாவது இந்த பேண்ட்டை இறக்கி விட்டு ஆடுறான், நம்ம ஊர் பெருமைக்காக ரெண்டு குதி குதி பொண்ணு ஆடினா அப்புறம் மிஷின் வச்சிருக்கேன் 1.5 லட்ச ரூபாய்க்கு. அதை கொண்டு போய் வாயில மூடி வச்சிருவேன், கிரு கிருன்னு கத்தம். அப்படி கத்தி வச்சுன்னா தண்ணியை போட்டு கடிச்சு உன்னை கம்புக்கூட்டில் வச்சு அரைவேன். வருவானா? கட்டாயம் வருவேன் கருப்பேன். எக்கோ சேர்த்து. ஹலோ ஹலோ, சாமி அழைக்கும் போது யாரும் வரக்கூடாது தம்பி, காசு அப்புறம் வை. Hello hello. Sethupathi நாடு, சேது பதினாடு, பொல்லாத சிவகங்கை.